ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்றைக்கி வெண்டைக்காவை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். வெண்டைக்கான்னு எடுத்துக்கிட்டோன்னா மார்க்கெட்டில் ஒரே ஒரு வெரைட்டி, அதாவது இந்த பச்சை வெண்டை, இது தாங்க மார்க்கெட்டுக்கு வருது. ஆனால் நமக்கு தெரியாத வெண்டை நிறைய ரகங்கள் இருக்குங்க. எல்லாமே நாட்டு ரகங்கள் தாங்க. இது வந்து நான் சொல்ல போகிறது வந்து யானை தந்த வெண்டைங்க. ஏன் யானை தந்தம்னு சொல்கிறோம்னு சொன்னால், இந்த வெண்டைக்காயோட அமைப்பை பாருங்கள். யானையோட தந்தம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த வெ வெண்டைக்காவிலேயே வந்து எது ஸ்வீ டேஸ்ட் அதிகமாக இருக்கும்னா யானை தந்தம் வெண்டை தாங்க டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதில் கொஞ்சம் இனிப்பும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க சாப்பிடவும். அது நார்மல் வெண்டை மாதிரி இருக்காதுங்க. இந்த வெண்டைக்காய் பச்சையாகவே சாப்பிட்லாம். வெண்டைக்காய் ரகங்கள் வந்து இதுலேயே சிகப்பு வெரைட்டி ஒன்று இருக்குது, சிகப்பு யானை தந்த வெண்டை. இது தெரியாத நமக்கு இன்னும் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குங்க. இந்த யானை தந்த வெண்டை வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு ரெண்டு செடி வச்சாலே போதுங்க, நம்ம வீட்டுக்கு போதுமான காய் கிடைக்குங்க.